ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கான எபிசோடில் காவேரி வந்து தெளிவாக தான் விஜய்கிட்ட பேசுகிறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க ஆல்ரெடி அவங்களோட நேச்சரே அதுவாக தான் இருந்திருக்கும். நீங்கள் பழகுன அந்த டைமில் வந்து அது வந்து இருந்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் காவேரி வந்து நீ வந்து தப்பாக எடுத்துக்காத, அந்த பொண்ணு அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. காவேரி சொல்கிறது கரெக்டு தான். அவங்க பழகிட்டு இருந்த டைமில் வெண்ணிலாவை பற்றி இந்த அளவுக்கு அவர் வந்து வெண்ணிலாவை கோவப்பட்டோ வெண்ணிலாவை கோவப்படுத்தியோ அவர் வந்து பார்த்துருக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது. அதனால தான் வந்து விஜய் கன்ஃபார்மாக வந்து வெண்ணிலாவை பற்றி அவர் வந்து அடித்து சொல்கிறாரு. ஆனால் காவேரி சொல்கிறது கரெக்டான விஷயம். அந்த டைமில் அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். இதுலேருந்து தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நான் யோசிக்கிறேன் காவேரி வீட்டை விட்டு போகிறதுக்கு. ஏன்னா காவேரி வந்து சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. அதை வந்து விஜய் வந்து ஆப்போசிட்டாகவே பேசுகிறாரு. என்ன அப்படின்னா, ஆப்போசிட்டாக அப்படின்னா என்னன்னா, காவேரி சொல்கிறத கொஞ்சம் யோசிக்காமல் நீ அப்படி யோசிக்காத, நீ அப்படியே நினைக்கிற, நீ ஏன் அப்படியே தப்பாகவே யோசிக்கிற அப்படின்ற மாதிரி காவேரியவே வந்து நீ அப்படி நினைக்கிற, நீ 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 சொல்கிறதுனால காவேரிக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். விஜய் வந்து காவேரி சொல்கிறது கரெக்டாக தப்பா அப்படின்னு அவரை யோசிக்கணும். அந்த யோசிக்கிற மைண்ட் செட்டுக்கு அவர் இன்னி வரல அப்படிங்கிறதான். காவேரி பிரிஞ்சால் மட்டும்தான் அவர் வந்து கண்டிப்பாக அதை பற்றி யோசிப்பார். அதுக்கடையில் யோசிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது அப்படிங்கிறது. இப்போ தாத்தா வந்து விஜய் கிட்ட பேசுகிறார் இல்லையா, அந்த மாதிரி காவேரி பேசுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.